இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் சின்ன கொழுந்தனார் வந்து இல்லை, அது இன்றைக்கி தான் அந்த சம்பவம் நடந்தது. அதனால் எல்லோரும் வீட்டில் அப்செட்டு. ரொம்ப பெருசாலாம் இல்லை இன்றைக்கி. என் மாமியார்லாம் ரொம்ப அழுதுட்டாங்க. யாருக்குமே மூடு இல்லை இன்றைக்கி. வழக்கம் போல் மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சிட்டோம். இங்கே வந்து கொஞ்சோண்டு பாவக்காய் பொரியல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்கள் மாமியாருக்கு வந்துட்டு பாவக்காய் பொரியல் பிடிக்குங்களா, வேறு யாரும் சாப்பிட மாட்டோம், அவங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும்தான் இது. இது கருணக்கிழங்கு பொரியல் வறுத்து வச்சாச்சு. இனி தான் பாத்திரத்தில் மாற்றணும். இப்போ தான் கேஸ் ஆஃப் பண்ணோம், அதனால தான் இன்னும் அப்படியே இருக்குது. இது மற்ற எல்லாருக்கும். எங்கள் மாமியார் வந்து சும்மா ஒரு ரெண்டு பீஸ் எடுப்பாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் கருணக்கிழங்கு பொரியல். இங்கே வந்து அரைச்சி விட்ட சாம்பார், வெண்டைக்காய் போட்டு அரைச்சி விட்ட சாம்பார் செஞ்சுருக்காங்க எங்கள் மாமியார். எனக்கு எதுவுமே நான் செய்யலை, அவங்க தான் செஞ்சாங்க. ஏன்னா காலையில் நான் செஞ்சேன்னா ரொம்ப டயர்டாகிட்டேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க செஞ்சாங்க. ஏன்னா எனக்கு கால் வலி எடுத்துக்கிச்சு, கால் வீக்கம் அதிகமாகிடுச்சா, நிற்க முடியல என்னால். அதனால் மாமியார் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. பட் காலையிலலாம் நான் தான் பார்த்துட்ருந்தேன். அதனால தான் கால் நல்லா வீங்கி போச்சு. இது வந்து குழந்தைக்கு கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சுருக்காங்க. பருப்பு வேக வைக்கும் போது எடுத்து வச்சது. இது வழக்கம் போல் பப்படம் பாக்ஸு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் மாமியாருக்கு வந்துட்டு கொஞ்சம் தீஞ்ச மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். பூரியாக இருந்தாலும் சரி, அது பப்படமாக இருந்தாலும் சரி, அதனால் கொஞ்சம் தீய வச்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் கூட நல்லா கொஞ்சம் தீயணும். அப்படி தீஞ்சாதான் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நிறையாவே வறுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா மாமியார் டீக்கெல்லாம் எடுப்பாங்க, டீக்கு எடுப்பாங்க, ஈவினிங் எடுப்பாங்க, நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட ஒன்று வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நிறையாவே வறுத்து வச்சுருக்காங்க. இது காலையில் வடை செஞ்சது, அது இருக்குது. ஆனால் இப்போ லஞ்சுக்கு மாமியார் எடுப்பாங்க, நாங்கள் யாரும் எடுக்க மாட்டோம். அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் இந்த வடை அந்த மாதிரிலாம். ஸோ அவங்க எடுத்துப்பாங்க. எங்கள் சீரக தண்ணி வழக்கம் போல் இப்போ சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சூடாக தான் குடிப்பாங்க எல்லோரும்.
அவ்வளோதான், நம்ம வீட்டில் இன்றைக்கி இது தான் மெனு லஞ்சுக்கு. ஊறுகாய் வந்து டைனிங் டேபிள் இருக்கும், அது எப்போயுமே ஸ்டாண்டர்டாக அங்கே இருக்கும். மோர் மிளகா இன்றைக்கி வறக்கலை, இதோட போதும்னு விட்டுட்டாங்க. ஏன்னா அடிஷ்னலாக வடையும் இருக்குது. போதும், இது இவ்வளோ தான், சிம்பிளாக முடிச்சிட்டோம் நம்ம வீட்டு லஞ்ச். இன்றைக்கி நிறைய பூ பூத்துருக்கு. பறிக்கிறதுக்காக இப்போ தான் வந்திருக்கேன் நான் மேலே. காலையிலே வந்து பார்த்துட்டு போயிட்டேன், அப்புறமா வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வாசனை, நேற்று நைட்டெல்லாம் இங்கே நடக்கவே முடியல, அவ்வளோ வாசனை, முல்லைப்பூ வாசனை. நைட்டு வாக்கிங் வருவேன்னா சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நடக்கலான்னு. அப்போது என்னம்மா, ஐயோ தண்ணி வேண்டாம், காலையில் ஊற்றியாச்சு, நம்ம ஈவினிங் ஊற்றலாம். நேற்று இங்கே இருந்த பூ பறித்து நான் சாமிக்கு வச்சுட்டேன், அதை நான் வீடியோவில் கூட காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பூ பூத்துருக்கு, இது ஒன்று, அடுத்தது நிற்கிது. இன்னும் பூக்குள்ளே முட்டை அழகாக இருக்குது. எங்கள் மாமியார்கிட்ட கேட்டுட்டு தான் பறிக்கணும், ஏன்னா அவங்களுக்கு பூ பறிக்கிறது இந்த தலையில் வைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு இஷ்டம் கிடையாது. பூ வந்து அப்படியே பூக்கணும், அப்படியே உதிர்ந்து அதுக்குள்ளே கொட்டணும், அதுதான் அவங்க ஆசைப்படுவாங்க. சாமி ஃபோட்டோ கூட வைக்கிறதுக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை அவங்களுக்கு. ஸோ அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு நம்ம அதை பறிச்சிடலாம்.